SOUTH VOICE நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் யாருமே மறந்திருக்க முடியாது. இந்தியாவில் வாழ்கின்ற ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு குடும்பமும் இதை மறந்திருக்க வாய்ப்பில்லை. கல்கத்தாவிலே அரசு ஆர்ஜி கர் மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அந்த மருத்துவக் கல்லூரியிலே பயின்ற, அதாவது பிஜி ஸ்டூடெண்ட் மாணவி, இந்த மாணவிக்கு நேர்ந்த கொடூரம், அந்த மாணவிக்கு நடந்த கொடுமை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாணவியை ஒரு மனித மிருகம் சின்ன பின்னமாக்கி வன்புணர்வு செய்து வன்கொடுமை செய்து அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த பெண்ணை சீரழித்து அது என்னவென்றே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு மிருகத்தை விட கேவலமாக நடந்து கொண்டார் அந்த மனித மிருகம் சஞ்சய் ராய். இந்த சஞ்சய் ராய் கொலை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதவாறு இருந்துவிட்டார். அப்பொழுது கல்கட்டா போலீசார் விசாரிக்கின்ற பொழுது மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள், பல அரசியல் தலைவர்கள் பேசினார்கள், மிகப்பெரிய பூகம்பமாக இந்த விவகாரம் வெடித்தது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐக்கு மாற்றப்பட்டு வழக்கு முடிந்தது. விசாரணை முடிந்து சஞ்சய் ராய் குற்றவாளி என அந்த மனித மிருகத்திற்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. அதேபோல் 2022ஆம் வருடம் சென்னை மாவட்டத்திலே, அதாவது சென்னை மாவட்டத்திலே பரங்கிமலை பகுதியிலே ஒரு நிகழ்வு நடந்தது. அக்டோபர் 2022 அக்டோபர் 13ஆம் தேதி சதீஷ் என்கின்ற ஒரு பையன் ஒரு மாணவியை, கல்லூரி மாணவியை காதலிக்கிறேன் என்று துரத்தி துரத்தி காதலித்து அந்த பெண் அந்த காதலுக்கு மறுப்பு தெரிவித்து, என்னை காதலிக்க கூடாது, நான் உன்னை விரும்பவில்லை என்று சொல்லிக்கூட அந்த பெண்ணை பின்பற்றி பல தொல்லைகள் கொடுத்திருக்கிறார். அங்கே அந்த பையனுடைய அப்பாவும் ஒரு ரிட்டையர்டு எஸ்ஐ, அந்த பொண்ணுடைய அப்பாவும் எஸ்ஐ. இதனிடையிலே அந்த பெண் சென்னை மாம்பழத்தில் இருக்கின்ற ஒரு தனியார் கல்லூரியில் பிசிஏ படித்து வருகின்றார். இறுதியாக இந்த பெண் பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ட்ரெயினில் போகிறதுக்காக ரெகுலராக ட்ரெயின்லலாம் போய் இறங்குவாங்க.
இந்த பெண்ணை என்ன பண்ணுறான், ட்ரெயின் வருது, டக்குன்னு தள்ளி விடுறான். தள்ளி விழுந்தோடனே நடைமேடையிலே இருந்து இருப்பு பாதையிலே அந்த பெண் போய் விழுகிறார். அவர் மீது தொடர் வண்டி ஏறி கண்டந்துண்டமாக போட்டு அவர் உயிர் பெறுகிறது. எப்பேற்பட்ட பாதகம், மன்னிக்க முடியாத செயல். எப்படி இதை நாம் சகிச்சு கொண்டிருக்க முடியும்? உடனடியாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து ஆரம்பிக்கின்ற நேரத்தில் அந்த வழக்கு சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கப்படுகிறது. சிபிசிஐடி போலீசாரும் திறம்பட வளர்த்து 70 சாட்சிகள், அதில் 70 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அந்த சதீஷ் என்கின்ற கொடூரனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அது எப்போ விதிக்கப்பட்டதுன்னா இந்த ஜனவரி 30ஆம் தேதி. அதேபோல் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 22, இதையும் யாரும் மறந்திருக்க முடியாது. அன்று கேரள மாநிலத்தை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவனை ஒரு பெண் விரட்டி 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 காதலிக்கிறேன் என்ற பேர் வழியில் அந்த பையனை மயக்கி சின்னா பின்னமாக்கி இன்னொரு மாப்பிள்ளையை வீட்டிலே பார்க்கிறார்கள் என்றவுடன் அந்த காதலனை விட்டுவிடாமல், அந்த காதலனால் நமக்கு ஏதாவது தொல்லை வந்து விடுமோ என்று இவராக கற்பனை நினைத்து கொண்டு வீட்டுக்கு அழைத்து ரசாயம், அதாவது கஷாயம், கஷாயம்னா ட்ரிங்க்ஸ், அதாவது நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி, அதில் விஷத்தை கலந்து கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டார். அதன் பிறகு அந்த தம்பி ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி 11 நாள் கழித்து மரண வேதனை அனுபவித்து இறந்து விட்டார். இறக்கின்ற பொழுது கூட அவர் தன்னுடைய காதலை மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்கவில்லை. அதன் பிறகு அந்த ஷரோன் ராஜுடைய தாய் தந்தையர் காவல்துறையில் புகார் செய்து அந்த புகார் லோக்கல் போலீஸார் விசாரித்து அதன் பிறகு சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் போலீஸுக்கு சென்று அவர்கள் தீவிரமாக இந்த வழக்கை விசாரணை செய்தார்கள். 70 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். விசாரிக்கப்பட்டு இறுதியில் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி அந்த பெண்ணுக்கு கேரளா நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. ஆக இந்த 3 வழக்குமே நாட்டு மக்களால் எதிர்பார்த்த வழக்கு. அதில் ஒரு வழக்கு மட்டும் வேறுமாறாக தீர்ப்பாகிவிட்டது. அது கல்கத்தா வழக்கு. அது தூக்கு தண்டனை அனைவரும் எதிர்பார்த்தனர். அதில் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். இது குறித்து அந்த மாநில முதல்வர் மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி அவர்கள், எங்களிடத்திலே நாங்கள் விசாரணை செய்திருந்தால் அது தூக்கு தண்டனை நாங்கள் வாங்கி கொடுத்துருப்போம், நீங்கள் போராட்டம் பண்ணி சிபிஐ கொடுத்து இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மட்டும் குறைஞ்சி போடல. இந்த பாதிக்கப்பட்டவங்க அரசாங்கம் நிதி கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்பீல் போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாநில அரசு அவங்களுக்காக வழக்கறிஞர்களை நியமித்து சிபிஐக்கு அசஸ்ட் பண்ணி அந்த வழக்கை மேல்முறையீடு செஞ்சு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா மம்தா பானர்ஜி அதான் சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக இருந்தால் அவங்க அதுக்கு உண்டான வேலையை ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இதே மாதிரி குன்றத்தூரில் அபிராமி அப்படிங்கிறவங்க ஒரு பெண் சுமார் 2018 நினைக்கிறேன், அதில் தன்னுடைய பிள்ளைகளை, 2 குழந்தைகளை கழுத்தை நிறுத்தி கொலை செய்துவிட்டு கள்ளக்காதலனோடு தப்பித்து ஓடிவிட்டார். பிள்ளை தேவையில்லை, கணவன் தேவையில்லை, கள்ளக்காதல் தான் தேவை என்று ஒரு பிரியாணி பிளாட்ஃபார்மில் பிரியாணி விற்கிறவன், அங்கே வேலை செய்கிற ஒரு பையன், அவனோட போயிட்டாங்க அந்த அபிராமி. அப்புறம் குன்றத்தூர் போலீஸார் பிடிச்சாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, கேஸ் போட்டாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இது வரைக்கும் அந்த கேஸ் போயின்ட்டுருக்கு, ட்ரையல் போயின்ட்டுருக்கு, இன்னும் தீர்ப்பே வரல. ஆக எத்தனை வருஷம் ஆகுது பாருங்கள், 2018, 19, 20, 21, 21, 21, 21, 6 வருஷம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி காலதாமதப்படுத்தினாலுமே அது சரியான நீதிக்குரிய இது கிடையாது. அதனால் காவல்துறையினர் சுணங்காமல் அந்த வழக்கையும் இமீடியட்டாக நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி சுறுசுறுப்பாக டிலே பண்ணாத பண்ணீங்களா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா வழக்குகளையுமே தமிழக அரசு இது போன்று முனைப்புடன் செயல்பட்டால் குற்றங்கள் குறையப்படும், குற்றவாளிகள் பயப்படுவார்கள், எந்த ஒரு குற்றம் செயலும் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காது. மீண்டும் இன்னொரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.